ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மெய் என்றால் என்ன?
இப்போ வள்ளுவன் எங்கே வெளிநாட்டு இது மலைக்கு சென்று விட்டாரா, காட்டுக்கு சென்றார்? நாட்டில் தான் இருந்தார், இங்கே தான் தவம் செய்தார். அப்போ மெய்யை உணர்ந்தார். மெய் என்றும் அழியாதது, முதுமை இல்லை, அழியாதது, முதுமை இல்லை, அதுக்கு காமம் இல்லை, வளர்ச்சி இல்லை, சாவு இல்லை. பொய் வினாடிக்கு வினாடி மாற்றம் அடையக்கூடியது, அழகாக இருக்கும், பிறகு விகாரமாக மாறும், அழிந்து போகும். அப்போ மெய் அது அழகாகவும் இருக்காது, அதுக்கு ஒரு ரூபம் இல்லை, அது தானே அறிந்து தான் அறிந்து கொள்ள முடியும். மெய் என்பது தானே அறிந்து கொள்வது. உண்மை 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 சத்தியம் மெய் என்று தானே அறிந்து கொள்வது. அப்போ இந்த உடம்பு மெய்யா பொய்யா? ஏன் இது மெய் என்று வைத்தார்கள்? மெய், வாய், கண், மூக்கு, செவின்னு சொன்னார் ஐம்புலன். மெய் என்றால் உடம்பு, மெய், வாய், வாய், கண், மூக்கு, செவி என்றார். அப்போ இந்த உடம்புக்கு மெய்ன்னு சொன்னான், நீடிக்க வேண்டும் அல்லவா? ஏன் நீடிக்கவில்லை? சரி, ஒரு குழந்தை, ஒரு ஆண் மகன் அல்லது பெண் மகள் பருவத்தில் அழகாக இருக்கிறாள், மாற்றமடைந்தே வருகிறாள். பிறகு 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் கழித்து அதே பெண் பார்ப்பது விகாரமாக கோல் ஊன்றி நடக்கிறாள். அப்போ அந்த அழகு மெய்யா? அப்போ அழகாக இருந்தது உண்மைதானே? அழகாக இருந்தது உண்மைதான். பெண் ஏன் மாற்றமடைந்தது? ஏன் மாற்றமடைந்து வருது? ஏன் அந்த அதே பெண் வந்து ஏன் கோழி ஊன்றி முதுவெல்லாம் கூண்டு வளைந்திருக்கிறாள்? ஒரு ஆண்மகன் அழகன்தான், ஏன் கடைசி காலத்தில் நினைவற்று கிடக்கிறான், கோல் ஊன்றி நடக்கிறான்? அப்போ அந்த அழகு என்பது உண்மையா பொய்யா? அழகு உண்மைதான், ஏன் மாற்றமடைய வேண்டும்? இப்போ அழகு உண்மை என்றால் மாற்றமடைய அவசியம் இல்லை அல்லவா? அப்போ மாற்றமடையுது. எது மாற்றமடையுதோ அது பொய். மாற்றமில்லாதது, அழியாதது என்று இருப்பது அதுதான் மெய். அதை உணர வேண்டும்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.